Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உடனடியாக ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின் இணைப்புகள் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படும் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்கவும் வருமானத்தை அதிகரிக்கும் பல்வேறு விதமான சலுகைகளையும் கடன்களையும் மானியங்களையும் வழங்கிட்டே வராங்க. அந்த வகையில் விவசாயிகளோட நீர்ப்பாசனத்துக்கு தேவையான இந்த இலவச மும்முனை மின்சாரத்தை இருபத்தி நாலு மணி நேரமுமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா முழுவதும் முற்றும் இலவச மின்சாரம் மற்றும் சுயநிதி பிரிவு மற்றும் தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவே இலவச மின்சாரங்களை கொடுத்துட்ருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்படும் என்று சொல்லியிருந்த நிலையில் இது வழங்குறதுல நிறைய டிலே ஆயிருக்கிறது. இருப்பினும் இந்த கொள்முதல் பணிகள் முடிந்த உடனே இந்த பட்ஜெட்டில் அதுக்கான நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. இதனால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த மின் இணைப்புகள் விரைந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.